சட்டம் என்பது அந்தந்த கால சூழல், சமூக வளர்ச்சி, மக்களின் சுய சிந்தனை, மக்களின் சுதந்திரம், மக்களின் உரிமை இவை அனைத்தையும் வைத்து சட்டம் என்பது வகுக்கப்படுகிறது. நாம் எல்லோரும் ஒரு நாட்டு குடிகளாக ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தின் கீழ் வாழ்கிறோம், இருக்கிறோம். இந்த சட்டம் என்பது காலத்திற்கு ஏற்ப மாறுபடும், மாற்றி அமைக்கப்படும், திருத்தியும் எழுதப்படும். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு காட்டரபி ஒருவனின் வாழ்க்கை முறையை தான் சிறந்தது என்று அதை சட்டமாக வைத்துக் கொண்டு இன்றும் ஒரு பிற்போக்கு கூட்டம் இருக்கும் என்றால் அது முஸ்லிம்கள்தான். ஷரியா சட்டம் என்பது ஒரு காட்டு மிராண்டி சட்டம். இன்றைக்கு வீடியோல இதை பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு புரியும். வணக்கம் தோழர்களே, நான் உங்க ExMuslim Tamilan. ஷரியா சட்டம் என்பது குரான் மற்றும் முகமது வாழ்ந்த முறையை பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்களை வைத்து உருவாக்கப்பட்டது. குரான், ஹதீஸ்கள் இவைதான் ஷரியா என்ற இஸ்லாமிய சட்டத்திற்கு முக்கியமான மூலதனம். ஒரு முஸ்லிம் என்பவன் இந்த ஷரியா சட்டத்திற்கு கட்டுப்பட்டுதான் வாழ வேண்டும். நீ எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீ அந்த நாட்டின் சட்டத்தை புறக்கணித்தாலும் சரி, மதிக்கவில்லை என்றாலும் சரி, அதுவெல்லாம் முக்கியமல்ல. ஆனால் இஸ்லாமிய ஷரியா சட்டத்தை பின்பற்றியே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு முஸ்லிம் முழுமையான முஸ்லீமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். இந்த ஷரியா சட்டம் என்பது முகமது வாழ்ந்த நெறிமுறை அல்லாத ஒரு வாழ்வியலை வைத்து உருவாக்கப்பட்டதுதான். இந்த ஷரியா சட்டம் என்பது நான்கு பிரிவாக பிரிக்கப்படும். முதலாவது கட்டாயமாக செய்ய வேண்டும், இரண்டாவது கட்டாயமாக செய்ய வேண்டியது இல்லை, மூன்றாவது அனுமதிக்கப்பட்டது அதாவது ஹலால், நான்காவது அனுமதிக்கப்படாதது அதாவது ஹராம். இந்த நான்கு விடயங்களும் தான் ஷரியாவில் உள்ளடக்கியது. ஒரு சட்டம் என்பது மக்களுக்காக இருக்க வேண்டும். ஆனால் ஷரியா சட்டம் என்பது மக்கள்தான் அந்த சட்டத்திற்கு ஏற்றாற்போல தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி உண்ண வேண்டும் என்பது முதல் குளிப்பது, சிறுநீர் கழிப்பது, ஏன் உடலுறவு கொள்வது முதல் ஷரியாவைத்தான் பின்பற்ற வேண்டும். மனைவியை அடிப்பது, நான்கு மனைவிகள் திருமணம், ஹிஜாப் அணிவது, தலாக், ஹலால் உணவு, ஹராம் உணவு, பிறந்த குழந்தையின் பிறப்புறுப்பு அறுப்பது, ஏன் இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளான தொழுகை, ஹஜ் செய்வது, நோன்பு வைப்பது போன்றவை எல்லாமே ஷரியா என்ற சட்டத்தின் கீழ்தான் வரும். ஒரு முஸ்லீம் எதை செய்தாலும் ஷரியா என்கிற சட்டம் சொல்வதை வைத்துதான் அவன் இயங்குகிறான். அவனால் சுயமா சிந்தித்து செயல்பட முடியாது. அப்படி செயல்படவும் கூடாது. அப்படி செயல்பட்டால் அவன் இஸ்லாத்திற்கு துரோகம் இழைத்தவனாக ஆகிறான். இந்த சட்டத்தை முழுமையாக ஒரு முஸ்லீம் கடைபிடிப்பானா என்றால் ஆம், பாதிக்கு பாதி இந்த சட்டம் படிதான் நடப்பார்கள். ஒரு சிலர் தங்கள் வசதிக்கு ஏற்றாற் போல இந்த சட்டத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதும் உண்டு.
இந்த சட்டத்தின் காரணமாகத்தான் இவர்கள் மதவெறியோடு இருக்க முழு காரணமே. முஸ்லிம்களிடம் கேட்டால் ஷரியா சட்டம்தான் எங்கள் உயிருக்கு மேல் என்று பீத்திக் கொண்டு திரிவார்கள். ஆனால் இந்த ஷரியா சட்டம் என்பது பாசிச அரசியல் சட்டம் மட்டுமே தவிர மக்களுக்கான சட்டம் கிடையாது. ஒரு விடயம் புனிதம் என்று சொல்லும் போதே அதில் தவறும் இருக்கிறது என்று அர்த்தம். முழுக்க முழுக்க முகமது மற்றும் அவரின் தோழர்களின் சொந்த விருப்பங்களை தான் இஸ்லாமிய சட்டங்களாக்கப்பட்டன. ஹதீத் மற்றும் குரான் ஆயத்தை ஆதாரமாக கொண்டு ஷரியா சட்டம் கொடூரமானது என்பதை இங்கு பதிவு செய்கிறேன். முகமது தனது மருமகளையே திருமணம் செய்ய விரும்பி பெண் கேட்டபோது உடனே அதை சட்டமாக்குகிறான் அல்லாஹ். ஆதாரம் சஹி முஸ்லிம் ஹதீத் எண் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது. முகமதின் தோழரும் மற்றும் மாமனாரான உமரின் ஆசைகள் பெண்கள் பருதா அணிவதும் காபாவை நோக்கி தொழுகை செய்வதும் சட்டங்களாக்கப்பட்டன. சஹி புகாரி நானூத்தி ரெண்டு. தொழுகைக்கு பாங்கு சொல்லும் முறையை பிலால் ரலி என்பவர் சட்டமாக்கினார். சஹி புகாரி அறுநூத்தி ஆறு. மூசா நபி என்ற மோசஸ் அல்லாவுக்கே அறிவுரை சொல்லி முகமதுக்கு கொடுத்த ஐம்பது வேளை தொழுகையை ஐந்து வேளையாக சட்டமாக்கினார். சஹி புகாரி மூவாயிரத்தி இருநூத்தி ஏழு. ஒரு சாதாரண மனிதர் அறிவுரை செய்து புற்களை பொறுக்கும் சட்டத்தை திருத்தினார் முகமது. சஹி புகாரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது. முகமது நியமித்த ஒரு முறை மற்றும் தலாக் சொல்லும் விவாகரத்து சட்டத்தை உமர் மூன்று முறை என மாற்றியமைத்தார். சஹி முஸ்லிம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. முகமது நிர்ணயித்த உயிரீட்டு தொகை சட்டத்தை உமர் மாற்றியமைத்தார். சுனன் அபுதாவூத் நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. முகமது நிர்ணயித்த மது அருந்தியவருக்கு கொடுக்கும் தண்டனையை ஹலீஃபா அபுபக்கர் மாற்றியமைத்தார். சஹி புகாரி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு. இனிமேல் வரப்போகும் ஈசா நபி என்ற ஜீசஸ் ஜிசியா என்ற வரியை தடை செய்வார் என்று முஸ்லீமில் உள்ளது. ஹதீத் எண் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஜிசியா வரி என்பது முஸ்லீம் அல்லாத காபீர்களிடமிருந்து மட்டுமே வாங்கப்படும் வரியாகும். இப்படி மனிதர்களின் இஷ்டப்படி மாற்றக்கூடியதான் இஸ்லாமிய சட்டங்களாகும். இஸ்லாமிய சட்டங்களை பொறுத்தவரையில் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய சட்டங்களும் இருக்கின்றன. செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் குற்றமில்லை என்ற வகையான சட்டங்களும் இருக்கின்றன. ஷரியா சட்டம் என்பது இன்றைய நடைமுறைக்கு சிறிதும் ஏற்றுக்கொள்ளப்படாத சில சட்டங்களை இங்கு சொல்கிறேன், கேளுங்கள். அல்லாஹ்வையும் முகமது நபியையும் விமர்சனம் செய்பவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. பேச்சுரிமை, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானதுதான் இந்த சட்டம். முகமது நபியை திட்டியதற்காக ஒரு கர்ப்பிணி பெண்ணை அவள் கணவனையே கொலை செய்துவிட்டான். அதற்காக முகமது அந்த குருடனை தண்டிக்காமல் விட்டுவிட்டார் என்று ஹதீஸில் உள்ளது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை எதிர்த்து ஆயுதத்தை தூக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இதனால் எதிரி முஸ்லீமாக இருந்தால் அவனுடன் போர் புரிய முடியாது. முக்கியமாக இந்திய ராணுவத்தில் இருக்கும் முஸ்லிம் பாகிஸ்தான் முஸ்லீமை எதிர்த்து சண்டை போட முடியாத நிலை உண்டாகும். பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொடுப்பதற்கு இஸ்லாத்தில் தடை இருக்கிறது. ஆண்களுக்கு கொடுப்பதில் பாதிதான் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. புறம்போக்கு நிலங்களை யார் பயிரிட்டாலும் அந்த நிலம் அவர்களுக்கு சொந்தமாகி விடுமாம். பணபலம் படைத்தவர்கள் ஊரில் உள்ள எல்லா புறம்போக்கு நிலங்களையும் அபகரிக்கும் வாய்ப்பு உண்டாகும். இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் தான் நாட்டின் மொத்த வழக்குகளையும் விசாரிப்பார்கள். நீதிபதிகளுக்கு தீர்ப்பு சொல்லும் அதிகாரம் ரத்து செய்யப்படும். மக்களிடையே நீதிபதியை நியமிக்கும் மனிதனை கொலை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. முஸ்லீமாக இருப்பவன் காம இச்சையோடு அந்நிய பெண்களுக்கு முத்தம் கொடுத்துவிட்டால் அது குற்றமாகாது. அதற்கு எந்த தண்டனையும் இல்லை. அதற்கு பரிகாரமாக தொழுகை செய்து பாவ மன்னிப்பு கேட்டாலே போதுமானது என்று இஸ்லாம் சொல்கிறது. முஸ்லிம்கள் செய்யும் குற்றங்களை வெளியில் தெரியாமல் மறைக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதனாலதான் ஜமாத் என்ற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு முஸ்லிம்கள் செய்யக்கூடிய தவறுகளை அவர்களே பேசிக்கொண்டு வெளியில் வராதபடி செய்து விடுவார்கள். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுப்பதை இஸ்லாம் தடை செய்கிறது. அவர்களுக்கு உறைவிடமும் கொடுக்கப்படாது.
விவாகரத்து செய்யப்பட்ட ஏழை பெண்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் தவறான வழிக்கு போகும் வாய்ப்பும் உண்டாகலாம். பெண்ணின் வயிற்றில் இருக்கும் சிசுவை அடித்து கொலை செய்பவர்களுக்கு குற்றவியல் தண்டனை எதுவும் இல்லை. அந்த சிசுவின் உயிருக்கு பதிலாக ஒரு அடிமையை கொடுக்க வேண்டுமாம். அடிமைகளை விடுதலை செய்வதை விட உறவினர்களுக்கு அன்பளிப்பாக அவர்களை கொடுப்பது மேல் என்று இஸ்லாம் சொல்கிறது. அடிமைகளுக்கு வாரிசுகள் இருக்க முடியாது. அடிமைகளின் குழந்தைகள் அவர்களின் முதலாளிக்கே சொந்தமாகி விடுவார்கள். விவாகரத்து சட்டம் மிகவும் எளிதாக்கப்படும். விருப்பம் உள்ளவரை இணைந்து வாழலாம். விருப்பம் தீர்ந்ததும் தலாக் என்று ஒரு வார்த்தையில் விவாகரத்து செய்துவிட்டு போகலாம். ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால் கற்பழித்தவன் அரசாங்கத்திற்கு அபராதம் கட்ட வேண்டுமாம். கற்பழித்த பெண்ணுக்கு நஷ்ட ஈடு எதுவும் இல்லை. அல்லாஹுவை இறைவனாக ஏற்க மறுப்பவர்களை கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. முஸ்லிம் ஒருவன் ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்துவிட்டால் அவனுக்கு தண்டனையாக நூறு சவுக்கடி மட்டுமே கொடுக்க வேண்டுமாம். ஒரு பெண்ணின் வாழ்க்கையை நாசம் செய்பவனுக்கு கிடைக்கும் அதிகபட்ச தண்டனை சவுக்கடி மட்டுமே. நேரில் பார்க்காத சாட்சி இல்லாத கொலைகாரர்கள், நில அபகரிப்பு பேர்வழிகள் அல்லாவின் பெயரில் சத்தியம் செய்தால் அது அவர்களின் குற்றங்களுக்கு சாட்சியாக ஏற்கப்படும். அவர்கள் பொய் சத்தியம் செய்தார்களா இல்லையா என்பது யாருக்கு தெரியும்? இப்படி ஒரு முட்டாள்தனமான தீர்ப்பை முகமது நாள் மட்டும்தான் கொடுக்க முடியும். மாமனார்கள் தங்கள் மருமகளையே திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. இப்படி ஒரு அற்புத சட்டத்தை உருவாக்குவதற்காக முகமது நபிக்கு அவரின் மருமகளையே திருமணம் செய்து வைத்து ஒரு சிறந்த முன்மாதிரியை ஏற்படுத்தினான் நமது அல்லாஹ். ஆறு வயது குழந்தைகளை ஐம்பத்தி நாலு வயது முதியவர்கள் திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. இஸ்லாமிய திருமண சட்டத்தில் வயது வரம்பு என்று எதுவும் இல்லை. பிறந்த குழந்தையை கூட திருமணம் பண்ணலாம் இஸ்லாத்தில். இதுதான் பகுத்தறிவு மார்க்கம். வளர்ப்பு மகளை அவளின் தந்தையே திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. ஆபரணங்கள், தங்க நகைகள் அணிவதற்கு இஸ்லாம் தடை விதிக்கிறது. காரணம் வேற என்னவாக இருக்க முடியும்? முகமது மனைவிமார்களுக்கு வாங்கி தர முடியாத காரணத்தால் இந்த சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. மாற்று மதத்தினர்களின் அன்பளிப்புகள், பரிசு பொருட்கள் வாங்க முஸ்லிம்களுக்கு தடை இருக்கிறது. இதுல சமத்துவ பொங்கல் வேறு கொண்டாடுவானுங்க. மது அருந்தியவர்களை கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நான்கு முறை மது அருந்திவிட்டால் அவனை கொலை செய்ய வேண்டும். மரண தண்டனை என்பது சர்வசாதாரணம்தான் முகமதுக்கு. அந்த நபரை திருத்தி நல்வழிப்படுத்த முடியாதவர் தான் இறை தூதர் முகமது. யூதர்கள் மேல் போர் தொடுத்து ஒட்டுமொத்த யூத ஜனங்களும் அழிக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஈரான், ஈராக், பாலஸ்தீன் போன்ற அரபு நாட்டு அதிபர்கள் இதை இன்றளவும் பொது மேடைகளில் சபதம் செய்து வருகிறார்கள். முஸ்லிம்கள் முஸ்லிம்களிடம் மட்டுமே நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். உணவு என்பதை முஸ்லிம்களிடம் மட்டுமே பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்கிறது இஸ்லாம். ஜக்காத் எனப்படும் தர்மம் கொடுக்காதவர்கள் மீது அரசாங்கம் போர் தொடுத்து கொலை செய்யப்பட வேண்டும் என்கிறது இஸ்லாம். இந்த தர்மம் காபிர்களுக்கல்ல, நோன்பு நாட்களில் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டிய தர்மம். முஸ்லிம் அல்லாத மக்கள் ஜிசியா எனப்படும் அநியாய வரி கட்ட வேண்டும். ஜிசியா கொடுக்காதவர்கள் மீது போரிட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. வரி கட்டவில்லை என்றால் மரணம்தான். முஸ்லிம்கள் காபிர்களை பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்வதற்கு இஸ்லாம் தடை விதிக்கிறது. அல்லாஹுவை ஏற்காத நம்பாத மருத்துவர்கள், போலீஸ்காரர்கள் எங்களை காப்பாற்றுங்கள் என்று எந்த முஸ்லிம்களும் உதவி கேட்க முடியாத நிலை உண்டாகும். ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு மக்களை கடந்து போனால் அவள் விபச்சாரியாகி விடுவாள். விபச்சாரியை கல்லெறிந்து கொல்லும்படி இஸ்லாம் சொல்கிறது. வட்டி இஸ்லாத்தில் முற்றிலும் தடை செய்யப்பட்டதாகும். வட்டிக்காரர்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இதனால் வங்கிகள் நியாயமான வட்டியில் கொடுக்கும் வீட்டுக்கடன், வாகன கடன், கல்வி கடன் கூட தடை செய்யப்படும். இஸ்லாமே ஆண்களுக்கான மதம்தான் என்பதை உறுதி செய்யும் விதமாக ஆண் பெண் இன பாகுபாட்டை இஸ்லாம் போதிக்காமல் இருப்பதில்லை. அதில் ஒன்றுதான் இது.
சாட்சியாக ஒரு ஆண் என்றால் அதற்கு பதிலாக பெண்கள் இரண்டு பேர் சாட்சி சொல்ல வேண்டும். அதாவது ஒரு ஆண் சாட்சிக்கு இரண்டு பெண்களின் சாட்சிகள் சமம் என்கிறது இஸ்லாம். கணவன் உள்ள பெண் கைதிகளையும் அடிமைகளையும் வன்புணர்வு செய்ய இஸ்லாம் அனுமதிக்கிறது. கணவனையும் மனைவியையும் கைதியாக பிடித்து கொண்டு வந்த முஸ்லிம்கள் அதில் சில பெண்களோடு கணவன்கள் இருந்ததால் அவர்களோடு உடலுறவு வைக்கலாமா என்று கேட்டபோது உடனடியாக அனுமதி கொடுத்தான் அல்லாஹ். இதுதான் இஸ்லாத்தின் பெண்களின் நிலை. இப்படிப்பட்ட சட்டங்கள் இன்று நிறைவேற்றப்பட்டால் பெண்களின் நிலை என்னவாகும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். புர்கா என்ற ஆடையை அனைத்து பெண்களும் கட்டாயமாக அணிய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இது முகமது மனைவிகளுக்கு மட்டுமே கொண்டு வந்த சட்டம். பிறகு எல்லா முஸ்லிம் பெண்களுக்கும் சட்டமாக்கப்பட்டது. இஸ்லாமிய ஆட்சியை எதிர்ப்பவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நாட்டின் ஆட்சித் தலைவன் எவ்வளவு மோசமானவனாக இருந்தாலும் அவனது ஆட்சியை எதிர்த்து கிளர்ச்சி செய்யும் உரிமை குடிமக்களுக்கு கிடையாது. மூன்று நாள் திருமணம் எனப்படும் தவணை விபச்சாரம், அதாவது முத்தா, இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதாகும். நீண்ட நாட்கள் மனைவிகளை பிரிந்திருக்கும் ஆண்களுக்கு இந்த சலுகை உண்டு. ஒரு பெண்ணை திருமணம் செய்து மூன்று நாட்களுக்கு அனுபவித்துவிட்டு அவளை தலாக் செய்து விடலாம். ஷியா முஸ்லிம்கள் மற்றும் அரபு நாட்டு ஷேக்குகள் இன்றளவும் இந்த சட்டத்தை கடைபிடிக்கிறார்கள். திருடர்களின் கைகளை துண்டிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதற்கு பதிலாக அவர்களுக்கு வேலை கொடுத்து திருத்தி வாழ வைக்கலாம். கணவன் தன் மனைவியை அடித்து துன்புறுத்துவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. மனைவியை அடிக்கும் கணவனை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இப்படி ஒரு அநியாய சட்டத்தை போட்ட முகமது தன் மகள்களை அடித்தால் சும்மா விட்டு வைப்பாரா? பெண் எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் அந்த நாட்டை ஆட்சி செய்யும் உரிமை பெற முடியாது. பெண்கள் ஆட்சி செய்யும் நாடு உருப்படாது என்கிறது இஸ்லாம். இன்றளவும் சவுதியில் பெண்களுக்கு வாக்குரிமை என்பதே கிடையாது. மனிதர்கள் தினமும் தலைவாரி கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. முஸ்லிம்கள் மாற்று மத மக்களோடு நண்பர்களாக இருப்பதற்கு இஸ்லாம் தடை விதிக்கிறது. காபிர்களிடம் காட்டுத்தனமாக நடந்து கொள்ள வேண்டுமாம். திருமணம் செய்வதற்கு வரதட்சணை கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இந்த வரதட்சணை ஒரு ஆண் பெண்ணுக்கு கொடுக்கக்கூடியது. இதை மஹர் என்று சொல்வார்கள். இந்த வரதட்சணை எதற்கு தெரியுமா? ஆண்கள் பெண்களின் பிறப்புறுப்பில் சுகம் அனுபவிப்பதற்கு கொடுக்கும் கூலியாம். பெண்ணினத்தையும் திருமணத்தையும் இதைவிட இழிவுபடுத்த வேறு சட்டம் எதுவும் இருக்கிறதா? பாலியல் அடிமைகளை வைத்துக் கொள்வதற்கு இஸ்லாத்தில் வரைமுறை எதுவும் இல்லை. வசதி இருப்பவர்கள் கணக்கில்லாத அடிமை பெண்களை காசுக்கு வாங்கி உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம். தனக்கு தானே திருமணம் ஏற்பாடு செய்யும் பெண் விபச்சாரியாகி விடுவாள். ஒரு பெண் தன் துணையை கூட தேர்ந்தெடுக்க முடியாது இஸ்லாத்தில். ஒரு மனிதன் நான்கு பெண்களை திருமணம் செய்து கொள்ளும் சட்டம் உள்ளது. இதில் கொடுமையே ஒரு மனைவி தன் கணவனுக்கு பல திருமணம் செய்ய அனுமதிப்பதுதான். ஒரு பெண்ணை அவளின் மாமனாருக்கு பிடிக்கவில்லை என்றால் அவளின் கணவன் அவளை விவாகரத்து செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. கணவன் மனைவியை எவ்வளவு நேசித்தாலும் விவாகரத்து செய்ய வேண்டியதுதான். இஸ்லாத்தில் மாமனார் மருமகள் என்றாலே வில்லங்கம்தான். விவாகரத்து செய்யப்பட்ட பெண் மீண்டும் தன் முந்தைய கணவனோடு வாழ விரும்பினால் அது அனுமதிக்கப்படாது. அவள் இன்னொருவனை திருமணம் செய்து அவனோடு மனைவியாக உடலுறவு வைத்துவிட்டு பின் தலாக் சொன்ன பிறகுதான் முதல் கணவனோடு திருமணம் செய்ய முடியும். பால்குடி உறவு, அதாவது வளர்ப்பு தாய் வளர்ப்பு மகன் என்ற உறவு ஏற்பட மீசை முளைத்த அந்நிய ஆண்களுக்கு பெண்கள் தங்களின் மார்புகளை கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய நாடுகளில் இன்றளவு இந்த அசிங்கமான சட்டத்தை கடைபிடிக்கிறார்கள். இரண்டு ஆட்சித் தலைவர்கள் வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதில் இரண்டாவது தேர்ந்தெடுக்கப்பட்டவனை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடிய சட்டத்தை இஸ்லாம் சொல்கிறது.
முஸ்லிம் அல்லாத ஆண்கள் அனைவரும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு முஸ்லிம் காஃபிரை கொன்றுவிட்டால் காஃபிரின் உயிருக்கு முஸ்லிமின் உயிரீட்டு தொகையில் பாதி கொடுத்தால் போதும் என்கிறது இஸ்லாம். முஸ்லிம் அல்லாதவனை கொன்ற முஸ்லிமுக்கு மரண தண்டனை எதுவும் கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் இருக்கும் மாற்று மத மக்கள் மூன்றாம் தர குடிமக்களாகத்தான் கருதப்படுகிறார்கள். முஸ்லீமாக மதம் மாறிவிட்டால் தந்தை மகன் என்ற உறவு ரத்தாகிவிடும். முஸ்லிமின் மகன் மதம் மாறிவிட்டால் தந்தையின் சொத்துக்கள் கிடைக்காது. ஒரு காபிரின் மகன் இஸ்லாத்தை தழுவினால் அவன் தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. குரானின் வசனத்தை மறுப்பவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. குரான் ஹதீஸில் உள்ள ஆயிரக்கணக்கான அறிவியல் பிழைகளையும் முரண்பாடுகளையும் அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்லாத்திலிருந்து வெளியேறுபவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. இஸ்லாத்திற்கு மாறியவர்கள் அதன் கடுமையான சட்டத்திட்டங்களையும் மூட நம்பிக்கைகளையும் ஏற்க முடியாமல் வெளியேற நினைத்தால் கொலை செய்யப்படுவார்கள். தாயையும் வளர்ப்பு மகளையும் திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் அனுமதிக்கிறது. நேரம் தவறி தொழுகைக்கு வருபவர்களை அடிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. கலிஃபா உமர் தொழுகைக்கு தாமதமாக வந்தவர்களை அடித்து பின்னியிருக்கிறார். இறைவனை விரும்பிய நேரத்தில் பிரார்த்திக்க முடியாத அவல நிலை இஸ்லாத்தில் தான் உள்ளது. குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத பெண்களை திருமணம் செய்து கொள்ள இஸ்லாம் தடை விதிக்கிறது. இஸ்லாத்தில் பெண்களை பொறுத்தவரை காமம் மற்றும் குழந்தை பெற்றுத் தரும் பொருளாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த சட்டத்தை போட்ட முகமது ஒரு டஜனுக்கு மேற்பட்ட மனைவிகள், பாலியல் அடிமைகள் இருந்தும் ஒரு மனைவியை தவிர வேறு யாருக்கும் குழந்தை பிறக்கவில்லை. கவிதைகள் இயற்றுவதை இஸ்லாம் தடை செய்கிறது. ஆனால் இஸ்லாத்தின் தூண் மற்றும் இறைவார்த்தை என்று சொல்லக்கூடிய குரான் கவிதை நயத்தோடு தான் எழுதியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓவியம் வரைவதை இஸ்லாம் தடை செய்கிறது. இதனால் தான் முகமதுடைய ஓவியம் அதற்கு பின்னால் வந்த ஹலிஃபாக்களின் ஓவியம் இல்லாமல் போனதற்கு காரணம். நாய்கள் அனைத்தும் கொலை செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நாய்கள் ஷைத்தான்கள் என்கிறது இஸ்லாம். இஸ்லாமிய பெண்கள் தனது கணவன், சகோதரன் தவிர வேறு யாருடனும் பிரயாணம் செய்யக்கூடாது என்கிறது இஸ்லாம். ஒரு பெண் அவசரத்திற்கு கூட தனியாக செல்லக்கூடாது. உயரமான கட்டிடங்கள் கட்டுவதை இஸ்லாம் தடை செய்கிறது. இன்று புர்ஜ் கலீஃபா தான் உலகத்தில் உயர்ந்த கட்டிடத்தில் ஒன்று. அனைத்து பிற்போக்கான விடயங்களும் ஷரியா சட்டங்கள் தான். இதில் பாதியைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியுள்ளேன். இன்னும் ஏகப்பட்ட கேவலமான சட்டங்கள் உள்ளது. பாதி ஹதீஸ்களை இஸ்லாமிய அறிஞர்களே அகற்றியுள்ளார்கள் ஆபாசத்தின் காரணமாக. இந்த சட்டத்தை பின்பற்றி கொண்டிருக்கும் முஸ்லிம் சமூகம் எந்த அளவுக்கு பிற்போக்கு சிந்தனை உடையவர்களாக இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். ஷரியா சட்டம் வந்தால் ஆப்கான் தாலிபான்கள் போன்றுதான் நாடு இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. சரி, இந்த சட்டம் யாருக்கு சாதகமாக இருக்கும்? இஸ்லாத்தை தீவிரமாக பின்பற்றும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு மட்டுமே சாதகமான சட்டமாகும். சாதாரண முஸ்லிம்கள் இதை பின்பற்றவில்லை என்றால் பயான் என்ற பெயரில் இரையச்சம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறது, நரகத்துக்கு போய்விடுவீர்கள் என்று பயமுறுத்தி அவர்களையும் பின்பற்ற வைப்பார்கள் இந்த சங்கி கூட்டங்கள். அதிலும் இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்கள் தாலிபானுக்கே தஃபு கொடுப்பானுங்க. அந்த அளவுக்கு மதவெறியோடு தான் இருப்பார்கள். அதற்கு முக்கிய காரணமே இந்த ஷரியா சட்டம் தான். முஸ்லீம் அல்லாத மக்களோடு தனித்துவமாக தெரிய வேண்டும், அவர்களை விட நாங்கள் உயர்ந்தவர்கள் என காண்பித்து தங்களை உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்ளவே இந்த இஸ்லாமிய சட்டம் உருவாக்கப்பட்டது. அதைத்தான் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஷரியா சட்டம் இருக்கும் வரை முஸ்லிம்கள் முற்போக்காக சிந்திக்க மாட்டார்கள், சிந்திக்கவும் முடியாது. இஸ்லாமிய சட்டமான ஷரியா சட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். Good bye.